திருவண்ணாமலை வந்து மேற்கு மாவட்டம் நாங்கள் அது எங்களுக்கு வந்து என்னென்னா நாங்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கடுமையாக உழைச்சோம் உழைச்சோன்ன என்ன பண்ணிட்டாங்க ஆறு தொகுதி வந்து உதயகுமார் என்ற இருக்குது நீங்கள் அங்கே போய் எல்லாம் செயல்படுங்க பண்ணுங்க போங்க நாங்கள் சரி அவங்க கூட போய் நாங்கள் என்ன பண்ணோம் சுமார் ரெண்டு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லாமே பண்ண ப்ரூப் எல்லாமே இருக்குது டோட்டல் எவிடன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம் என்னென்னா எல்லாமே வச்சுருக்கோம் இவங்க என்ன பண்ணுறாங்க சுமார் அறுபது கிளை ஓப்பன் பண்ணி நாங்கள் ஒரு ஐயாயிரம் பேரை நாங்கள் மொத்தமாக இன்றைக்கி ஓட் ஐடியோட எல்லாம் கையில் வச்சுருக்கோம் ஆனால் இப்போ ஜாதியின் அடிப்படையில் எல்லாமே ஒதுக்குறாங்க いや 메인ானவங்க எஸ்சி மேலே வர ஒரே ஒரு நோக்கத்தை மட்டும் கொனறாங்க எஸ்சி வர கூடாது एससी வர கூடாது एससी வந்தா முதல்லே சொல்லின்டா தலைவர் சொல்லுறதது என்ன சொல்லிருக்காரு ஜாதிக்கு கிங்க பேச்சே இல்லன்னாரு ஆனா இவங்க என்ன நறாங்க எல்லாதுக்குமே ஜாதி மென்ஷன் பண்றாங்க இப்ப நாங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு இவ்ளோ பண்ணி BC MBC க்கும கூட நாங்க போஸ்டிங் குடு பண்ணும்போது அப்ப நாங்க ойச்சிருக்கோம் இவ்ளோ பண்ணியிருக்கோம் வருகா பாருங்க இவரு நகர செயலாளர் சொல்லிட்டு இவர் சொந்த ஆட்டோ வித்து செலவு பண்ணி எவ்வளவு பண்ணிட்டாரு இப்ப எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல எங்களை உள்ள வைக்கல எதுவுமே பண்ணல எல்லாரும் ஆளை கொண்டாந்து போட்டு அவங்ககிட்ட எவ்வளவு வாங்கினாங்க தெரியல எல்லாரும் உள்ள குடும்பமே மீட்டிங் போட்டுருக்காங்க மாவட்ட பொறுப்பு சரி ஒன்றிய பொறுப்பு சரி நகர பொறுப்பு சரி எந்த ஒரு பொறுப்புமே அறிவிக்காது அவங்கவங்க வந்து எல்லாரும் குடும்பமே உள்ள குடும்பமே வச்சு மீட்டிங் போட்டு அவங்களே பண்ணி எல்லாம் வந்துட்டாங்க உள்ள கூட வர வெளியே போகிறாங்க நாங்க ரெண்டு வருஷமா கஷ்டப்படுறோம் இது மாதிரி பத்து வருஷமா அந்த கட்சியில வந்து எல்லா இருக்கு இப்ப எங்களுக்கு என்ன வழி இதுதான் நான் கேட்டு வந்திருக்கோம் நாங்கள் கிட்டத்தட்ட தெரியும் உங்களுக்கு ஒரு வருஷமா வந்து எல்லாமே போராடி இருக்கலாம் எங்களை உள்ளே உருது கிடையாது முதல்ல மாவட்டம் போட்டால் நகரத்தையும் ஒன்றியத்தையும் கூப்பிட்டு விசாரிச்சுட்டு மாவட்டத்தை போட சொல்லுங்க தயவு செய்து ஆனால் இந்த பிரச்சனை எங்க மட்டும் கிடையாது இடி டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இருக்கு எப்போ மாவட்டத்தையும் நகரத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் வைக்கிறாங்களோ அப்போ மட்டும்தான் ஒரு நல்ல மாவட்ட செயலாளர் நம்மளுக்கு வருவார் அது வரைக்கும் ரொம்ப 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 கஷ்டம் தான் ஏன்னா இந்த பிரச்சனை எல்லா ஊர்லேயுமே இருக்கு மெயினாக ஜாதி மென்ஷன் பண்ணுறாங்க இன்னொன்று பணம் இது ரெண்டு தான் முக்கியத்துவமாக இருக்குது எங்ககிட்ட எல்லா ஃப்ரூஃப் இருக்கு வீடியோ எனக்கு வீடியோ கூட உங்களுக்கு நான் இருக்கேன் எல்லாமே எங்கிட்ட இருக்குது ஆதாரத்தில் நிற்கிறோம் எங்களுக்கு ஒரு வழி வேணும் ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டுருக்கோம் ரெண்டு பேர் சூசைட் அட்டன் பண்ணுற நிலைமைக்கு போயிட்டு ஏன்னா இப்போ எங்களுக்கு வழியில் பத்து வருஷமாக மக்கள் இயக்கத்தில் நம்ம செயல்பட்டு இருக்கோம் அதுக்கு ப்ரூஃப் இருக்குது இப்போ நம்ம கட்சி தொடங்கி இங்கே நம்ம செயல்பட்டுருக்கோம் இதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது இங்கே பாருங்க எத்தனை ஆள் எல்லாம் எங்கே பாருங்க என்னென்ன நலத்திட்ட உதவிகள் மட்டும் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பண்ணியிருக்கோம் அதுக்கு உண்டான ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது ஐயாயிரம் பேரோட ஓட் ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட இருக்குது எல்லாமே இருக்குது எங்கிட்ட இதுக்கு மேலே எங்களை என்ன பண்ண சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல நாங்கள் என்ன பண்ணுறதே எங்களுக்கு புரியல மக்களை இயக்கத்தில் இருக்கும் போது இவங்க பேசுறதுக்கு என்ன சொல்றாங்க எல்லாத்துக்கும் ஜாதி நெட்டுப்படை ஒண்ணு காட்டாங்களா இன்னொன்னு நாங்க எதிர்பார்த்த மாவட்டம் வேற எல்லாத்துக்கும் ஜாதி நெட்டுப்படை ஒண்ணு காட்டாங்களா இன்னொன்னு நாங்க எதிர்பார்த்த மாவட்டம் வேற அவங்க எங்க கிட்ட காமிச்சது வேற ஒரு ஆளை காமிச்சு செயல்பட சொன்னாங்க உதயகுமார் என்று செய்யாரு அவரை காமிச்சு இவர்கிட்ட செயல்படுங்க சொன்னாங்க நாங்க செயல்பட்டோம் திடீர்னு என்ன பண்ணாங்க இன்னொருத்தர் நம்ம கதிர் என்று கேட்டவர் அவருக்கு என்ன பண்ணாங்க முக்கியத்துவம் கொடுத்து ஜாதி அடிப்படையில் எஸ்சிக்கு போட மாட்டேன்னாங்க ரெண்டு மட்டும் தான் போடுவோம் ரெண்டு பிசிக்கு போட்டு வீட்டில் தூங்கி இருபி அவர்கிட்ட போசிங் கொடுத்துட்டாங்க அவரு என்ன பண்றாரு அவருக்கு யார் இருப்பாங்க அவங்களுக்கு மட்டும் போஸிங்க போட்டு நீங்க ஜாதி எஸ்சி மேலே வரக்கூடாது எஸ்சி நாங்க ஏத்துக்க மாட்டோம் பிசி மட்டும் மட்டும்தான் நாங்கள் பவர் கொடுப்போம் இப்ப அந்த இல்லை அந்த லிஸ்ட் அவர் வந்து பார்க்க சொல்லுங்க எல்லாமே பிசி எம்பிசி இது மட்டும்தான் இருக்கு முக்கியத்துவம் அவங்க ஒய்ஃபு அவங்க தங்கச்சி அவங்க ஃபேமிலி எல்லாத்தையும் வந்து உள்ள வச்சிருக்கு அப்ப நாங்க இவ்வளோ வச்சிருக்கோம் அந்த அறுபது கிளை ஓப்பன் பண்ண புரிப்பு எங்க கிட்ட இருக்கு அறுபது கிளை ஓபன் பண்ணியிருக்கோம் அந்த ஐயாயிரம் பேரோட ஓட் ஐடி ப்ரூஃப் எங்கிட்ட இருக்காங்க நாங்க இது வரைக்கும் இருபது வாட்டி வந்துருக்கோம் உங்களுக்கு தெரியுங்க பார்த்துருக்கீங்களா இருபது வாட்டி வந்து எங்க தளபதி கோரம் நாங்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு கடைசியா நாங்க மீடியாட்டிட்டு வந்தோம் ஏன்னா இதுக்கப்புறம் வழியில் போஸ்டிங் போட்டப்போ நாங்க யார்கிட்டையும் கேட்க முடியாது போஸ்டிங் போட்டாங்கன்னா நாங்க யார்ட்டையும் முறையிட முடியாது எங்களுக்கு நீதி வேணும் ஐயா இது உங்ககிட்ட தான் ஏன்னா கடைசியா இது சொல்லுங்க எந்த பாருங்க மீடியா நம்பிதான் நாங்க வந்திருக்கோம் இதுக்கெல்லாம் நாங்க வந்து யாரும் இது பண்ணல நீங்கள் எங்களுக்கு வந்து கடைசியா அது ஒன்று மட்டும் எங்களுக்கு இது பண்ணுங்க பாரு தலைமையில சொன்னீங்க தலைமையில் எல்லாமே பேசி ஒரு பத்து தடவை முறையிட்டோம் தலைமையில ஒரு தர ரெண்டு தடவை கிடையாது பத்து தரம் மட்டும் முறை பாருங்க ஜாதி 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 எஸ்சியை மட்டும் ஒதுக்கி கீழே தள்ளிட்டு எம்பிசி மேலே மேல வரணும் அப்ப நாங்க என்ன இருங்க நாங்க எங்க இருந்திருப்பல கூட்டு தளபதியாக தளபதியாக நாங்க வயசு கஷ்டப்பட்டோம் ரத்த சிந்தனம் பிளட் பிளட் கொடுத்துருக்கோம் ஐநூறு அறுநூறு பேர் மேலே கொடுத்துருக்கோம் அது உண்டான ப்ரூப் எல்லாமே இருக்கு ஆனா இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது ரெஸ்பான்ஸ் கிடையாது தலைமையில ரெஸ்பான்ஸ் கிடையாது வர்றது உட்காந்து மூணு நாள் ராத்திரி பகல் சாப்பாடு இல்லாம படுத்திருந்தோம் பஸ்ல படுத்திருந்தோம் மூணு நாள் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் ஐயா இதுக்கப்புறம் ஒண்ணுமே சொல்றேன் பாருங்க ஒரு ஒன்று எங்களுக்கு என்னன்னு ஒரு இது தெரியும் இல்லையா

அவர் தான் இதை பாக்கிறார் சம்மந்தம் கிடையாது எல்லாமே மாவட்ட செயலாளர் கதிர் என்பவர் வேட்டவளம் கதிர் அவர் தான் இதை வந்து முழுக்க முழுக்க ஜாதி அடிப்படையில் எல்லாமே அவர் தான் பாக்குறாரு இதுக்கு வந்து இப்பயே சொல்றேன் எங்களுக்கு நீங்க கடுமையான நடவடிக்கை வந்திருக்கோம் எங்களுக்கு கடைசி முடிவு இங்க பாருங்க நீங்க செயல்படுறது எல்லாம் பாருங்க

தலைமையிலே ஐயா புஷ்டியானந்த ஐயா வரைக்கும் நாங்க பாத்துட்டோம் அவர் வரைக்கும் பார்த்து எல்லாமே பேசிட்டு அவர் என்ன சொன்னாரு சேர்ந்து செயல்படுங்க எல்லாம் பண்ணலாம் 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 நாங்க நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு நாங்க இருக்கோம் நகரமும் ஒன்றியமும் என்ன பாருங்க நகரமும் ஒன்றியமும் வைச்சிருக்கோம் நாங்க வயசுக்கு வந்தோம்னா பலன் வேணும் இப்ப மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க மாவட்ட பொறுப்பு போட்டிருக்காங்க அவங்களுக்கு எப்படி பொறுப்பு போட்டாங்க எதன் அடிப்படையில போட்டாங்க இப்ப நாங்க காட்டுறோம்ல இவ்வளவு பண்ணிருக்கேன்னு காட்டுறோம் இதை காட்ட சொல்லுங்க எல்லாம் இப்ப வந்து இருபது இருபத்தி அஞ்சு வயசு இருபத்தி ஆறு வயசு எல்லாம் நீங்க பொறுப்பு மாவட்ட பொறுப்பு போடுறீங்க மாவட்ட பொறுப்பு எதன் அடிப்படையில போடுறீங்க மாவட்ட அடிப்படை பொருள் எந்த விதத்துல நீங்க போடுறீங்க எங்களோட கேள்விதான் தாங்க ஜி உங்க பேர் என்ன